பாலியல் வன்கொடுமை செய்து கண்மாயில் தண்ணீரில் மூழ்கடித்து கொலை செய்யப்பட்ட பர்வின் பானு குடும்பத்திற்கு நீதி கேட்டும் தமிழக அரசு இழப்பீடு வழங்க கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே கடந்த 15ஆம் தேதியன்று காரணியானேந்தல் கிராமத்தை சேர்ந்த பர்வீன் பானு என்ற இஸ்லாமிய பெண்மணி மேய்ச்சலுக்கு சென்ற தனது மாட்டை காணவில்லை என்பதற்காக தேடிச் சென்றார். நள்ளிரவு தாண்டியும் அவரை கண்டுபிடிக்க முடியாததால் அவர் அருகில் இருந்த கண்மாயில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் கண்மாயில் மூழ்கடிக்கப்பட்டு அவர் மீது துணி வைக்கும் கல் வைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். மாவட்டம் முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய விவகாரத்தில் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா சம்பந்தப்பட்ட இடத்தில் நேரடியாக சென்று விசாரணை நடத்தி குற்றவாளிகளை பிடிக்க தனி போலீஸ் படையை அமைத்தார். இந்நிலையில் நேற்று கொடூர குற்றத்தை செய்த கருங்குழி காடு கிராமத்தை சேர்ந்த அன்புராஜன் என்பவரின் மகன் காளிதாஸ் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவனிடம் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணை அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. இந்நிலையில் காளிதாஸ் அறந்தாங்கி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புதுக்கோட்டை மாவட்ட சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் பர்வீன் பானுவின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும், அவருடைய கொலைக்கு நீதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்ற போராட்டம் நடைபெற்றது. அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழரின் தம்பிகள், எழுச்சி தமிழர் தம்பிகள், எழுச்சி தமிழர்கள் தம்பிகள், எழுச்சி தமிழர் தம்பிகள். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். நீதியை வென்றெடுப்போம், நீதியை வென்றெடுப்போம், நியாயத்தை வென்றெடுப்போம், நியாயத்தை வென்றெடுப்போம். போராடி வென்றெடுப்போம், போராடி வென்றெடுப்போம். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. பொய் வாக்குறுதி கொடுக்காதே, பொய் வாக்குறுதி கொடுக்காதே, பொய் வாக்குறுதி கொடுக்காதே, பொய் வாக்குறுதி கொடுக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, உண்மையாயிரு, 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 உண்மையாயிரு. தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே. காவல்துறையே, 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 காவல்துறையே. நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு. உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம், கைது செய்யும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள். உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை, உண்மையான உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை, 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 கைது செய்யும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பர்வின் பானுவின், பர்வின் பானுவின், பர்வின் பானுவின், பர்வின் பானுவின் குடும்பத்திற்கு, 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 குடும்பத்திற்கு நிதி வழங்கு, நிதி வழங்கு, நிதி வழங்கு, நிதி வழங்கு. தமிழக அரசே நிதி வழங்கு, தமிழக அரசே நிதி வழங்கு, தமிழக அரசே நிதி வழங்கு, தமிழக அரசே நிதி வழங்கு. 50 லட்சத்தை, 50 லட்சத்தை, 50 லட்சத்தை, 50 லட்சத்தை நிதி வழங்கு, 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 நிதி வழங்கு. பர்வின் பானுவின், பர்வின் பானுவின், பர்வின் பானுவின், பர்வின் பானுவின் மகள்களுக்கு, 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 மகள்களுக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. அரசு வேலை கொடு, அரசு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. அரசு வேலை கொடு, அரசு வேலை கொடு, அரசு வேலை கொடு, அரசு வேலை கொடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. தமிழக அரசே ஏமாற்றாதே, தமிழக அரசே ஏமாற்றாதே, தமிழக அரசே ஏமாற்றாதே, தமிழக அரசே ஏமாற்றாதே. பொய் வாக்குறுதி, பொய் வாக்குறுதி, பொய் வாக்குறுதி, பொய் வாக்குறுதி. கொடுக்காதே, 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 கொடுக்காதே. பொய் வாக்குறுதி, பொய் வாக்குறுதி.